ஆ, ரசகுல்லா சூப்பராக இருக்கு. காலையில் எனக்காக செஞ்சிட்டியாம்மா? ஆமாடி, 5 மணிக்கெல்லாம் எழுந்து பால் கறந்தனா, சரி பாலை கொண்டு போய் பண்ணையில் என்னத்தை ஊற்றுவானே, பிள்ளைக்கு ரசகுல்லா பிடிக்குமே அப்படின்னுட்டு உடனே பாலை காய வச்சு ரசகுல்லா செஞ்சுட்டேன்னா பாரேன். அம்மா, இது எப்படிம்மா செய்கிறது? எனக்கு ஒரு நாள் சொல்லி கொடுமா, நான் ட்ரை பண்ணுறேன். உன்னையெல்லாம் வாடி சொல்லித்தரேன் வாடி சொல்லித்தரேன்னு எட்டி கூட பார்க்க மாட்டேன் அடுப்படி பக்கம். இப்போ சொல்லி கொடுமா நான் கேட்குறேன். பரவாயில்லையே, பிள்ளை நல்லா தெளிவாக தான் ஆயிட்டான். ஆமாம்மா, நானும் கற்றுக்கிட்டேன்னா அங்கே யாருக்காவது செஞ்சு கொடுப்பேன் இல்லை மல்லிகாக்கா அவங்களுக்கெல்லாம், அதுதாம்மா. அப்படியா, சரிம்மா நான் சொல்லித்தரேன். என்ன, பாலை நல்லா சுண்ட காய வச்சுட்டே இருக்கணும். அதில் லெமன் இருக்குல்ல, எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அதை பிழிஞ்சு விட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அப்புறம் அந்த இதாக வரும்ல, அதெல்லாம் துணியில் பிழிஞ்சு எடுத்து நல்லா பிசைஞ்சு, அவ்வளோ பிசறமா அவ்வளோ இது சாஃப்டாக வருமா. பிசைஞ்சு குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி பாகில் எடுத்து போயிட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். இதுதான் ரசகுல்லா. அது செய்கிற விதமாக செய்யணும். நீ ஃபஸ்ட்டு வாட்டிலாம் செஞ்சினா சரியாகவே வராது. சரியாம்மா, அம்மா ஒரு நாளைக்கு செய்யும்போது காமிக்கிறேன், பார்த்துட்டு செய். இப்போ அம்மா கொஞ்சம் மேலே விட்டதாம்மா சொல்லியிருக்கேன், நல்லாலாம் ஒன்றும் சொல்லலை. சரியா? நல்லா செய்யும் போதே எனக்கு காமிம்மா. மா, இன்னைக்கு என்ன சமைக்கலான் இருக்க? மட்டன் எடுத்துட்டு வரவா? வேண்டாம்மா, நாட்டுக்கோழி இருக்கா? இருக்குடி, நம்ம வீட்டில் கோழி இல்ல. என்ன வேணும்? மா, நாட்டுக்கோழி ரசம் வச்சு தரியா? அடி, இது கூட செய்ய மாட்டாம்மா. செஞ்சு தரேம்மா, என்னென்ன வேணுமோ சொல்லு. உங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, பிள்ளைக்கு என்ன கேட்குதோ எல்லாம் செஞ்சு தரேன்னு. இல்லை அங்கே ஆசைப்பட்டது அவ்வளோத்தையும் நீ செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. இங்கனக்குள்ளே இங்கன பிள்ளைய வச்சுட்டு கூட்டிகிட்டு கூட வர மாட்டேங்கிற, அந்த பிள்ளைக்கு என்னமோ செஞ்சு கூட கொண்டு போய் கொடுக்க மாட்டேங்கிற, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னுட்டு. அப்பா, பிள்ளைய கூட்டிகிட்டு வர பட்டப்பாடே பெரும்பாடு, நான் எங்கே செஞ்சு கொண்டே கொடுக்க? என்னடி? ஆமாம்மா, எல்லாம் யார் காரணம்னு நினைக்க, நாச்சியம்மா தான். அநியாயத்துக்குடி, ரொம்ப ஓவர் தான். மல்லிகா மட்டும் இல்லை, நீ கண்டிப்பாக வந்திருக்க முடியாது. அப்புறம் உங்கள் பெரியத்த அதுதாண்டி பேசுச்சு. மல்லிகாக்கா எனக்கு எப்போவுமே சப்போர்ட்டு தாம்மா, எல்லா விஷயத்துலையுமே சப்போர்ட்டு தான் மா. அதோட இன்னொன்று, அன்புட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன் பார்த்துக்க. நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது இது என்ன நினச்சது தெரில, என்னடா இவ பவி வச்சுருந்தா தம்பியை, சரின்னு பவிட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். கிளவி வந்தது, என்னடா இவ ஜாலியாக உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கான்னு. நாமா பேசிட்டு தெரியுமா, புள்ள வச்சுக்க ஒரு ஆள், சமைக்கிறதுக்கு ஒரு ஆள், துணி துவைக்க ஒரு நல்லா உட்காந்துட்டு ஃபோனை பேசிட்டு இருக்க அப்படின்னு ஒரு மாதிரி பேசுதுமா. கஷ்டமாக போச்சு. மல்லிகா அக்கா வந்து, ஆமாம் அவள் அப்படி தான் இருப்பா, நாங்கள் எல்லா வேலையும் பார்த்துப்போம் பண்ணிப்போம், உனக்கு என்ன, உனக்கு என்ன சோறு தானே வேணும், சோறு வேணும்னா சோறு கேளு, இல்லை சேலை வேணுமா துணி வேணுமா அதை கேளு, அப்படி இப்படின்னு நல்லா திட்டி விட்டாங்க. அப்புறம் தான் வாய் மூடிட்டு போச்சு. அப்படியாடி, கரெக்டு, மல்லிகா பேசுனது கரெக்டு தான், இப்படி தான் இருக்கணுமே.
இந்த எவ்வளோ நேரம் என் பேரனை கையில் வச்சுருக்கேன் பாரு. இந்த மாதிரி உன் வீட்டில் வந்து 5 நிமிஷம் உட்கார முடியுமா? என்னத்தையாவது டொம்மு டும்மிங்குது, இல்லைன்னா என்னத்தையாவது யாரையாவது பிடிச்சி திட்டுற மாதிரி சாடை பேசிட்டு உட்காந்துருக்கு. ஒரு 5 நிமிஷம் பிள்ளைய வச்சுட்டு அவனை உட்கார முடியுதா? ம், நான் பாட்டு கிளம்பி வந்திருக்கேன். இப்போ இங்கே இருக்கவும் நேரத்துக்கு நேரம் தூக்குறேன், நைட்டு ஃபுல்லாக பக்கத்தில் தூங்க வச்சுக்கிறேன். எவ்வளோ ஆசை இருக்கும் எனக்கும், ஒரே மகனின்னு அந்த மக வீட்டு பிள்ளை பார்த்துக்கணும்னு எவ்வளோ ஆசை இருக்கும் நினச்சி பாரு. இதெல்லாம் உனக்கு பெரிய ஆசையாம்மா? என்னடி இப்படி கேட்குற, இதெல்லாம் பெரிய ஆசையான்னு? அப்புறம் எவ்வளோ பெரிய ஆசை தெரியுமா எனக்கு? இப்படி இப்படிலாம் இருக்கணும், பேரனை கொஞ்சணும், பேரனை பக்கத்தில் தூக்கி படுக்க தூங்க வைக்கணும், அவனை சாப்பாடு ஊட்டணும், அவனை ஆட்டி விடணும். ச்சே, எவ்வளோ எவ்வளோ ஆசை தெரியுமா? பிறந்து கூட இங்கே இருக்க விடல, எல்லாரும் கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன் கூட்டிகிட்டு எங்கள் பிள்ளைய பாட்டுக்கு தூக்கிட்டு கிளம்பிடுச்சு. இப்போ ஒரு நாள் கூட இங்கே வந்து தங்க விட மாட்டேங்குது. அதோட இவ அப்பா கிட்ட என்னத்தையாவது போட்டு போட்டு விட்டு என்ன மாதிரி செய்யுது. ஐயோ, அதான் நீ வேணா நினைக்கலாம் என்னடா அம்மா அப்படிலாம் பேசுதுன்னு, ஆனால் இதாண்டி உண்மை. மல்லிகாட்ட கூட தண்ணிக்கு வரும்போது கேட்பேன், என்னடி பண்ணுறான் அப்படின்னு. அவ சொல்லுவா, அம்மா நல்லா சிரிச்சிட்டு இருக்கேன் அத்தாச்சி, அதெல்லாம் அழகா படுத்திருக்கேன் வச்சிருக்கேன் அப்படி இப்படிலாம் சொல்லுவா. ச்சே, சிரிச்சிட்டு இருக்காங்கும்போது எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஆசையாக இருக்கும், பிள்ளைய போய் பார்ப்போமா, பிள்ளைய போய் தூக்குவோமா அப்படின்னு. என்ன வரத்தான் முடியாது. மா இதெல்லாம் நினச்சிட்டு இருப்பேன்னு நான் நிஜமாக நினச்சி கூட பார்க்கலம்மா, சத்தியம்மா. நான் கூட ஏதோ நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ அவ்வளோ ஆசை இருக்குன்னு நிஜமாக எனக்கு தெரியாதும்மா. சின்ன சின்ன ஆசையெல்லாம் பெருசாக நினச்சிட்டு இருக்கியா? அதான் நீ சொல்கிற மாதிரி உனக்கு இருக்க ஒரே பொண்ணு நான் தான், என்னோட குழந்தைய தானே உரிமையாக நீ பேரன்னு பார்ப்ப. எனக்கு பாரு தோணவே இல்லை, நான் பாட்டுக்கு அங்கே இருக்கேன். ச்சே, அப்பப்போ நானாக வந்திருக்கணும்மா, நினச்சி கூட பார்க்கல. அருவி, எனக்காக நீ ஏண்டி கவலைப்பட்டுட்டு இருக்க? இதெல்லாம் வந்து எனக்குள்ள ஆசைகள் தான் உன்கிட்ட நான் சொல்கிறேன், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. அம்மா போயிட்டு டபக்குன்னு ஒரு கோழியை பிடிச்சி டக்குன்னு சமைச்சு தாரேன். என்னம்மா? மா நீ இருக்க வரையும் தானம்மா, இல்லைன்னா யாரும்மா செய்வா? இது மாதிரிலாம் யார் ஆசைப்படுவா எனக்காக? எனக்காக இது மாதிரி தூங்கி எழுந்துறக்குள்ளே யார் செஞ்சு கொடுப்பா எனக்கு பிடிச்சத? இது மாதிரி சமையல் யார் பண்ணி தருவா? நீ தானம்மா, நீ இருக்க வரைக்கும் தானம்மா. அடியே, இதுக்கு போய் சின்ன பிள்ளைத்தனமா அழுதுட்டு இருக்கியாக்கா? லூஸ் மாதிரி பண்ணாதடி, சாப்பிடு. என்ன பிள்ளைய போய் தொட்டியில் போட்டு ஆட்டி விட்டுருவா, நீ உட்காந்துருக்கியா? இல்லைம்மா கூடு, நான் பார்த்துக்கிறேன். வீடு அங்கேயே தான் போட்டு ஆட்டிட்டு உட்காந்துருக்குற, நான் இன்னைக்கு பார்த்துக்கிறேன், நீ வாட்டுக்கு ரெஸ்ட் எடு. ம் சரிம்மா.
போய் ஆட்டி விடு. அழாத என்ன, நீயும் தான். சரி சரி அம்மா அழல.
கௌசி, என் மேல கோவமா இருக்கியா?
இல்லை இல்லை, உன் மேல சந்தோஷமா இருக்கேன்.
சாரி கௌசி, எனக்கு என்ன கொஞ்சம் பொசிசிவ் தான்.
ஆ, இருந்தாலும் இப்படி ஒரு பொசசிவ் இருக்கவே கூடாது.
என்ன நீ வேலைக்கு போகிறது ஒன்றும் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அது என்ன அஸ்வின் அஸ்வின்ட்டு அவன் கூட பைக்கில் போகிறதும் வாரதும் பார்க்குற எல்லாரும் என்ன நினைப்பாங்க? நான் ஒன்று தப்பாக நினைக்கல கௌசி. பார்க்குற எல்லாரும் என்கிட்ட ஒரு மாதிரி சொல்கிறாங்க, என்னடா நீ சும்மா தானே இருக்க, காலைல வரலாம் அவள் போகும்போது தான் நீ வேலைக்கு போகிற, கொஞ்சம் லேட்டாக தானே போகிற, அவளை கொண்டு போய் விட மாட்டியா, கூட்டிகிட்டு வர மாட்டியா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஊரில் அவ்வளோ பேர் கேட்குறாங்க. நான் என்ன கௌசி செய்வேன்? அதான் கோவம் வந்துட்டு ஆஃபீஸில் போயிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டே கௌசி, சாரி.
சரி சரி பரவாயில்ல வீடு. யாருக்கா இருந்தாலும் இருக்கும் தானே கோவம். நான் பண்ணது கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டேன் போல.
ம் ஆமாம், இப்போ வந்து உனக்கு புரிஞ்சுதா? கொஞ்சம் இல்லை, நிறையவே ஓவராக பண்ணிட்ட. அப்போ நீ என்னை பற்றி யோசிச்சு பாரு என்னன்னு. அப்போ பாவமா இல்லையா?
அது ஓகே தான். அதுக்குன்னு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலை ரெடி பண்ண தெரியுமா? ஈஸியாக ஒரு செகண்டில் வேலையை வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ நான் என்ன செய்வேன்? ஆ, நினச்சி பாரு, வீட்டில் போர் அடிக்கி எவ்வளோ நேரம் தான் வீட்டில் உட்காந்துட்டு இருக்க முடியும்? சரி, ஆஃபீஸ் பக்கத்துலேயே கூட.
என்ன ஆஃபீஸ் பக்கத்தில் கூட?
சொன்னால் கோவப்படுவார் அரவிந்த், வேண்டாம் விடு. ஆனால் எனக்கு தோன்றதை சொல்கிறேன். அப்படி போயிட்டா ஹாப்பியாக இருப்பேன்னு தோணுது. இங்கே எனக்கு மண்டை குழப்பமாக இருக்குது. சீக்கிரம் போய் சேர்ந்துருவணும் அப்படின்னு தோணுது. என்னமோ போல இருக்குது. நான் உன்கிட்ட சொல்கிறது உனக்கு தப்பாக தெரியலாம், ஏதோ உன்னை பிரித்து வேறு பக்கம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி உனக்கு தோணலாம். ஆனால் நான் அப்படிலாம் நினைக்கல. அப்படி நினச்சிருந்தா அவ்வளோ நாள் இங்கே இருந்திருப்பனா சொல்லு? அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இங்கே பாரு, உன் தம்பி எப்படி, உன் தம்பி ஒய்ஃப் வீட்டில் போயிட்டு அழகாக வீட்டுக்கு மாப்பிள்ளையாக இருக்காரு. அவங்க அவங்க லைஃப்பை தானே பார்த்துட்ருக்காங்க, வேற யாருமா பார்த்துட்ருக்காங்க சொல்லு? அவங்க பாட்டுக்கு தானே இருக்காங்க. அதே மாதிரி நானும் வேலைக்கு போகணும்னு ஆசை. ஆஃபீஸ் பக்கத்துலேயே கூட வீடு பார்த்து நீயும் நானும் அங்கே போயிட்டு இருக்கலாமா? உனக்கும் ஆஃபீஸ் போக ஈஸியாக இருக்கும், நானும் வேலைக்கு போய்க்கிருவேன். இங்கெல்லாம் இருந்தால் என்னால் முடியல அரவிந்த், ப்ளீஸ் என்ன சொல்கிற?
கௌசி, நீ சொல்றது சரிதான், இல்லைன்னு நான் சொல்லலை. பக்கத்தில் தான் ஆஃபீஸு, அங்கே போயிட்டு தங்கிக்கிட்டா என் தம்பி மாதிரி அவன் ஒய்ஃபை எப்படி கூட்டிகிட்டு வேலைக்கு போகிறானோ அது மாதிரி நானும் போய்க்குவேன் தான். அவன் லைஃப்பை அவன் பார்க்குற மாதிரி நானும் பார்த்துக்கலாம் தான், எந்த பிரச்சனையும் கிடையாது தான்.
லைஃபும் ஸ்மூத்தாக போகும். அதெல்லாம் ஓகே தான் கௌசி. ஆனால்
நல்லா தான் இருக்கும். ஆனா என்ன, நான், என் மக, என் புருஷன், என் பேரன் பேத்தி எல்லாரும் நடு தெருவில் போயிட்டு நாலு தட்டை வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறோம். அப்போ உனக்கு சந்தோஷமா? அரவிந்த், நம்ம ரெண்டு பேரும் தானே பேசிட்டு இருக்கோம். இவங்க காதுல எப்படி கேட்கும்? அங்க இருந்து வரிஞ்சு கட்டிட்டு வராவ. இங்க பாருங்க, ரெண்டு பேர் ரூம்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தா இப்படிதான் நுழைவீங்களாக்கும். சை, ஏய் பார்த்து பேசு சொல்லிட்டேன்.
மா நீ போமா, நான் பேசிட்டு இருக்கேல்ல, ஏன் இப்போ வந்து சவுண்டு போட்டுட்டு இருக்க?
என்னடா என்ன சவுண்டு போட்டுட்டு இருக்கேன்? நீ பேசுறதெல்லாம் நல்லாவா இருக்கு? அவ பேசுறது நல்லா இருக்கா? நீ அவ கூப்பிடுவா, நீ அவ பின்னாடியே வாலாட்டிட்டு கிளம்பிடுவியா? அப்ப நாங்கெல்லாம் எங்கடா போறது? நாங்க யாரை நம்பி இருக்கோம் சொல்லுடா. ஏ நாலு பேருக்கும் ஏதாவது பாட்டில், மருந்து பாட்டில் வாங்கி கொடுத்துரு, குடிச்சிட்டு செத்துடுறோம்.
மா ஏம்மா அப்படி பேசுற? சும்மா இருமா.
இவ பேசுறதெல்லாம் சரியா? ஏண்டி இப்படித்தான் என் மவனை கூட்டிட்டு போலாம் நீ வந்திருக்கிறியா? ஏண்டி சொல்லுடி. இங்க பாருங்க, நீங்களா தான் பேசிட்டு இருக்கீங்க. நான் அப்படி சொன்னேனா உங்ககிட்ட? இப்போ என்ன சொன்ன? இப்போ என்ன சொன்ன? உங்க தம்பி அங்க இருக்காரு, அவர் பாட்டுக்கு இருக்காரு, அது மாதிரி நாம போவோம் அப்படின்னு தாண்டி நீ சொன்ன. அப்ப நாங்க எங்கடி போறது? முடியாத என் பிள்ளைய வச்சுக்கிட்டு, முடியாத என் புருஷனை வச்சுக்கிட்டு நான் எங்கடி போவேன்? இவ இருந்தாவது எங்களை பார்த்துக்குவேன். ஏண்டி சொல்லுடி. அதுக்கு நாங்கள் நிம்மதியாக இருக்க வேணாமா? நிம்மதியாக வாழ வேணாமா? எங்களுக்குன்னு ஒரு தனி சந்தோஷம் வேணாமா? இப்படி உங்களுக்கே பார்த்துட்டு இருந்தா?
மாமா மாமா நான் பேசிட்டு இருக்கேம்மா, ப்ளீஸ் நீ போயேம்மா. நான் அவளுக்கு பேசி நான் புரிய வைக்கிறேம்மா. எப்படி புரிய வைக்கணுமோ நான் அப்படி புரிய வைக்கிறேம்மா. நீ போம்மா, நான் பேசிக்கிறேன். மா ப்ளீஸ்மா, எனக்காக கொஞ்சம் போயேம்மா.
டேய், அவ பேசுறது எதுவுமே சரியில்லை. அவ பேசுறான்னு சொல்லி நீ எல்லாத்துக்கும் தலை ஆட்டிட்டு இருந்தேன்னு வையி, குடும்பம் அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு. பார்த்து எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணு, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
நான் பேசிக்கிறேம்மா, நீ போம்மா, அவ டென்ஷன் ஆகுறா.
என்ன ஏன் முன்னாடி பேசு, ஏன் முன்னாடி பேசுறா? என்ன பெருசாக டென்ஷன் ஆகுறா? ஏண்டி என்னடி பெருசாக டென்ஷன் ஆகுற? நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். முன்னாடி நீ எப்படி இருந்தா இப்போ எப்படி இருக்க? கண்டவன் கூடால அவ போவாளாம், யாரும் கேட்கக்கூடாதான், போவாளாம் வருவாளாம், ட்ராப்பு பண்ணுவாங்களாம், பிக்கப்பு பண்ணுவாங்களாம். இவங்களை ஊருக்காரவங்களாம் எங்கள் மூஞ்சில காரி துப்புவாகலாம். நாங்கள் கேட்டுட்டு இருக்கணும், பார்த்துட்டு இருக்கணுமா? அதான் என் மாமன் போய் உன் வேலை வேணாம்னு நிறுத்திட்டு வந்தியான். நல்லது தானே பண்ணியா? இப்போ அதை பண்ணி புட்டியான்னு இழுத்துட்டு போக பார்க்குற. அப்போ நாங்கள் எங்கடி போக சொல்லுடி, வாய் மூடிட்டு நிற்கிற.
ஷோ அம்மா, நீ போம்மா, நான் பேசுறேம்மா, நீ போம்மா ப்ளீஸ்மா, நான் சொல்றத கேளுமா.
இங்க பாருங்க, பேசாம போ போ சொல்லிடுங்க. அவங்க பேசுறது எதுவுமே சரியில்லை, எல்லாமே தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. நீங்க தான் பேசுறீங்க அப்படின்னா அவங்களும் பேசுறாங்க. நீங்க பேசுறது வேற, அவங்க பேசுறது வேற. நான் இதெல்லாம் கேட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. தயவு செஞ்சு அவங்கள போ சொல்லுங்க.
மாமா போமா, நான் பேசிட்டு வரேம்மா. ஏம்மா அப்படி படுத்துற? பேசிட்டு தானே வரேன்றேன், சொல்றதை கேட்கவே கேட்க மாட்டியா?
இங்க பாரு அரவிந்த், எதுக்கு என்ன போ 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 போன்றா? இது என் வீடு. என் புருஷன் கஷ்டப்பட்டு, நானே என் புருஷனும் கஷ்டப்பட்டு கட்டின வீடு. நாங்கள் இங்கே தான் இருப்பேன், நான் இங்கே தான் நிற்பேன். நீ யார் போன்றதுக்கு? அவ யார் போன்றதுக்கு? எதுக்கு நான் போகணும் வெளியில?
ஆக மொத்தத்தில் நீ இப்போ இங்கே இருந்து போக மாட்ட, அப்படிதானே?
என்ன எதுக்கு நீ போ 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 போன்னு சொல்லிட்டு இருக்க? என்ன எதுக்கு நீ போ போ போன்னு சொல்லிட்டு இருக்க? நான் போக முடியாது, இங்கே தான் நிற்பேன்.